வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று இருபத்து ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று சந்திரன் மீன ராசியில் இருக்கிறார். செல்லக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரயஸ்தானத்தில் உள்ள சந்திரன், ராசிநாதன் ஆல்ரெடி நீச்ச நிலையில் இருப்பது, சனி சாரத்தில் செவ்வாய் நீசமாக இருப்பது, சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலை கண்டிப்பாக இவர்களுக்கு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். கணவன் மனைவியிடையே சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழலாகவே கிரகங்கள் இருக்கிறது. குடும்பஸ்தானத்தில் இரண்டில் இருக்கக்கூடிய தனித்த குரு செவ்வாயுடைய சாரத்தில் இருப்பது, எல்லாமே மறுபடியும் ஒரு ஒரு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பாக இருப்பது கண்டிப்பாக மேஷத்திற்கு ஆரோக்கியத்தில் கவனம், குடும்ப வாழ்வில் அக்கறை தேவை, விரயங்களில் சற்று எச்சரிக்கையாக கவனமாக கையாள வேண்டிய ஒரு நிலை. ரிஷப ராசிக்கு புத்திரஸ்தானத்தோடு வாக்குவாதம் இல்லாமல் குழந்தைகளுடன் அனுசரித்து தட்டி கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இவர்களும் ஆரோக்கியத்தில் அலட்சியம் கூடாது. இவர்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதி குரு கிரகம் செவ்வாய் சாரத்தில் இருப்பதும், அந்த செவ்வாய் மூன்றில் நீசமாக இருப்பதும் அவரவர்கள் வயதிற்கு ஏற்றாற் போல ஆரோக்கியத்தை மிக அதிக அக்கறையுடன் பார்த்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். எல்லாமே இவங்களுக்கு ரொட்டீன் விஷயங்கள் ரொம்ப நல்ல நிலையில் இருக்கும். குழந்தைகளிடம் சற்று நிதானமாக இருப்பது நல்ல நிலை. மனதில் எண்ணங்களில் சற்று கவனமாக இருப்பது, ஓவர் திங்கிங்கை தவிர்ப்பதும் நல்ல நிலை. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கும் அதிக அக்கறை ஆரோக்கியத்தில் காட்ட வேண்டும். ராசிநாதன் பத்தாம் வீட்டில் இருப்பது பலமான நிலை அப்படின்னு சொன்னாலும் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் அதிகமான ஆரோக்கிய பிரச்சனைகளை உணவின் மூலியமாக கொடுப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. மிதுன ராசி நண்பர்கள் தன்னுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் காட்ட வேண்டும். தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு சுப விரயங்களாக சில விரயங்கள் ஏற்படும். பணிச்சுமை அதிகமாகும். பதட்டம் இல்லாமல் இருப்பது இவர்களுக்கு நல்ல நிலையாகவே இருக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். இவர்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய அதிக கிரக இணைவுகள், ராசிநாதனும் ஒன்பதிலே இருப்பது இவர்களுக்கு சுப விரயங்களாக சில விஷயங்கள் நடக்கும். பிரயாணங்களால் நன்மை ஏற்படும். புதிய முயற்சிகளில் சற்று நிதானம் தேவை. இடமாற்றம், தொழில் லாபம் சிறப்படையும். திருமண வாழ்வில் சற்று வாக்குவாதத்தை தவிர்ப்பது கடகத்திற்கு நன்மை அளிக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு, சிம்மத்திற்கு சந்திராஷ்டமம் தொடரக்கூடிய நாளாக இருக்கிறது. கணவன் மனைவி வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். கன்னி ராசியாக வரக்கூடிய அந்த வீட்டிற்கு சற்று தொல்லையான நிலை இருப்பதனால் ஒரு ஒரு ராசிக்கும் இந்த கன்னி எந்த வீடாக வருவது அந்த தொடர்பான விஷயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே வருவதை நீங்கள் உணரலாம். இவர்களுக்கு இது குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ஸை தவிர்க்கக்கூடிய நிலையாக இது காட்டுகிறது. புதிய முயற்சிகளிலும் சற்று பொறுமை நிதானம் தேவை. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு நேர் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் எல்லாமே பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய நிலையும், குரு கிரகம் செவ்வாயை நம்பி இருக்கக்கூடிய சாரநாதனும் அந்த செவ்வாய் நீச்சமாக இருப்பதும் எடுத்த காரியத்தில் தேவையில்லாத தாமதம் ஏற்படலாம். இதனால் மனதில் ஒரு ஸ்ட்ரெஸ் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கும். குடும்ப வாழ்வில் இது பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பாக சிலருக்கு ஏற்படும். கண்டிப்பாக கணவன் மனைவியாக இருப்பவர்கள் குடும்ப வாழ்வில் விட்டு கொடுப்பது அவசியம் தேவை. பணியில் பொறுமை நிதானம் கன்னிராசிக்கு மிகவும் உதவும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் தேவை. குழந்தைகளிடமும் தட்டி கொடுத்து போவது நன்மை தரும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு பத்துக்குடைய சந்திரன் ஆறில் இருப்பது பணி ரீதியிலான வளர்ச்சி, பணிக்கான பிரயாணங்களால் ஆதாயம். ஆனால் இவர்களுக்கு ஆரோக்கியத்தில் சற்று அக்கறையும் எச்சரிக்கையும் அதிகம் காட்ட வேண்டிய ஒரு நிலை. கணவன் மனைவி வாக்குவாதம் தவிர்ப்பது நல்ல நிலை. வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் பாதக வீட்டில் நீசமாக இருப்பது தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்ஸை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. பேச்சில் உணவில் அக்கறை இவர்களுக்கு ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். புதிய முடிவுகளில் சற்று நிதானம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு, இவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. மூன்றாம் வீட்டிற்குடைய சனி கிரகம் மூன்றிற்கு மூன்றில் இருப்பது மிகப்பெரிய தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். அதிகமாக பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகளால் இந்த தைரியம் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடைய உதவி பக்கபலமாக இருக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் மேன்மை, பணி பணி வளர்ச்சி இதெல்லாம் ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். இருந்தாலும் மனது என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் வீட்டில் அஷ்டமாதிபதி புதனும் பாதகாதிபதி சந்திரனும் இணைந்திருப்பது இவர்களுக்கு தேவையில்லாத ஒரு எண்ண ஓட்டத்தில் அதிக குழப்பங்களை கொடுக்கலாம். கண்டிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைக்கு இது மிகப்பெரிய ஒரு காரணமாக மாறக்கூடும். அதிக குழப்பத்தை தவிர்ப்பது, கடவுளை சரணாகதி செய்வது, உங்களுக்கு மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடு செய்வது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்து வரக்கூடிய தொடர்ச்சியான நாட்களில் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மனதை கட்டுப்படுத்தி இருக்க பழக வேண்டியது மிக மிக நன்மையான நிலை. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. பாதகாதிபதியான புதன் கிரகம் சுகஸ்தானத்தில் இருப்பது, அஷ்டமாதிபதி சந்திரனும் நான்கில் இருப்பது, தாயாருடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் காட்ட வேண்டும். புதிய அறிமுகங்களில் நிதானம் தேவை. அதிகம் புதிதாக யாரையும் நம்ப வேண்டாம். திருமண வாழ்வில் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்ல நிலையாக இருக்கும். பணியில் ஏற்றம், இடமாற்றத்தால் நன்மை. திடீர் மாற்றங்கள், வளர்ச்சிகள் இவர்களுக்கு லாபம் கொடுக்கும். தொழில் முதலீடுகளில் நிதானம் தேவை. தொழில் தொடர்பான எந்த விஷயமாக இருந்தாலும் தனுசு ராசி நிதானமும் கவனமும் காட்ட வேண்டும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம்.
அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய அதிக கிரகங்கள் சந்திரன் மூன்றாம் வீட்டில் முக்கியமாக இருப்பது, ஏழாம் வீட்டுக்குடைய சந்திரன் மூன்றில் இருப்பது, ஏழாம் வீட்டில் சனி செவ்வாய் நீச்ச நிலையில் இருப்பது. வாழ்க்கை துணைக்கு உங்களுடைய ஆதரவு மிகுந்த தேவையான நிலையாக இருக்கிறது. ஆனால் தொட்டது துலங்கும், முயற்சிகள் வெற்றி பெறும் மகர ராசிக்கு பணியில் ஏற்றம், தொழிலில் ஓரளவிற்கு நல்ல நிலை. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் காட்ட வேண்டும். திருமண வாழ்விலும் வாக்குவாதத்தை தவிர்த்து சமாதானமாக பொறுமையாக எல்லா விஷயங்களையும் கையாள்வது மிகுந்த நன்மை அளிக்கும் மகர ராசிக்கு. அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு பணியில் பொறுமை, நிதானம், அனுசரணை கண்டிப்பாக தேவை. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாயும் ஆறுக்குடைய சந்திரன் இரண்டில் இருப்பது, பாதகாதிபதியான சுக்கிரனும் அங்கு இணைந்திருப்பது, அஷ்டமாதிபதியான புதனும் அங்கு இணைந்திருப்பது, குடும்ப வாழ்வில், பேச்சில், உணவில் ஏதாவது ஒரு விஷயத்தில் பெரிய குழப்பத்தை கொடுத்துவிட்டு செல்வதற்கு காத்து கொண்டிருக்கிறது கும்பராசி நண்பர்களுக்கு. கும்பராசியில் உள்ள நண்பர்கள் தன்னுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் மிக மிக அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் சுபவிரயங்கள் ஏற்படும். ரொட்டீனாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக பணியில் பொறுமை, ரிஸ்க் இல்லாமல் இருப்பது நல்ல நிலை. அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று பாதகாதிபதி புதனுடைய சாரத்தில் செல்வது, அஷ்டமாதிபதி சுக்கிரனும் அங்கு இணைந்திருப்பது, அதிக கிரக இணைவுகள் பனிரெண்டு ராசி நண்பர்களுக்குமே அதிக அஷ்டம பாதகாதிபதியான தொடர்பு இந்த மீன ராசியில் இருப்பது நிறைய ராசி நண்பர்களுக்கு தொல்லையான நிலையாகவே இருக்கிறது. இந்த கிரக இணைவுகளும் ஒரு சு ஒரு சுபமான இணைவாக இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக மீன ராசிக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி, ஜென்மத்திலிருந்து இன்னும் நகராத நிலையில் உள்ள ஜென்மராகு, சற்று பொறுமை நிதானம் தேவை. கணவன் மனைவி இடையே விட்டு கொடுப்பது மிக அவசியம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியமும் தன்னுடைய ஆரோக்கியமும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும்.